இது கூமாப்பட்டி வாழைப்பழம் அல்ல, குமரி மாவட்ட வாழைப்பழம். குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது வாழைப்பழத்தை வித்தியாசமாக எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, ஏத்தன் வாழைப்பழத்தை அவிச்சு எடுத்துட்டோம். ஏத்தன் வாழைப்பழம், அதாவது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வெறும் பழத்தை பழுத்த பழத்தை அப்படியே கொடுக்கறதுக்கு பதிலாக இதே மாதிரி அவிச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதை இப்படியே முழுசாக வேக வைக்கலாம். ஆவியில் வேக வைக்கும்போது இதை கட் பண்ணி வேணாலும் வைக்கலாம். சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரியா? கொஞ்சம் சூடாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிறிய வாழைப்பழம், அதுவும் ஏத்தன் பழம். அதான் எப்படி இருக்குது அப்படின்னாச்சுன்னா, தேன் மாதிரி இருக்கும். தேன் சர்பத் மாதிரி இல்லை, தேன் மாதிரி இருக்குது. இது கூமாப்பட்டி வாழைப்பழம் அல்ல, குமரி மாவட்ட வாழைப்பழம். ஏங்க இது குமரி மாவட்ட வாழைப்பழம்ங்க, கூமாப்பட்டி பழம் அல்ல, குமரி மாவட்ட பழம். வாங்க, தேன் மாதிரி இருக்கும், சாப்பிடலாம். இலவசமாக கொடுக்குறேன், வாங்க. டெய்லி ஒரே டைப்பில் கொடுக்கும்போது பிள்ளைகள் சாப்பிட்றது கொஞ்சம் யோசிப்பாங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ணி கொடுங்க, பிள்ளைகள் சாப்பிடுவாங்க. நமக்கும் விரும்பி சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். மீண்டும் சந்திப்போம். மகிழ்ச்சி.